பாட்டி ஏன் இங்க படுத்திருக்கீங்க? பேர் என்ன? மெதுவா மெதுவா எந்திரிங்க, மெதுவா எந்திரிங்க.
இது முத்தமா
பேர் முத்தம்மாவா? ஏன் இங்க படுத்திருக்கீங்க?
உடம்பு முடியல.
உடம்பு முடியலையா? எந்த ஊர் பாட்டி?
நான் அரியலூர் இருப்பேன்.
அரியல் அரியலூரா?
நான் தான் வந்து ரெண்டு வருஷமா அங்கே இருக்கிறேன்.
அப்படியா? பிள்ளைங்களா?
பிள்ளைங்கெல்லாம் இல்லை.
பிள்ளைங்களா இல்லையா? சரி, என்ன செய்யுது உடம்புக்கு? என்ன செய்யுது?
வாந்தி எடுத்து உதவில போனோம்ப்பா, கீழே விழுந்தா தரிச்சு.
ஆ, கீழே விழுந்துட்டீங்களா? முதல்ல வீங்கி இருக்கு.
ஆ வெந்து போச்சு.
ஆ,
வா மாத்திரை வாங்கி போட்டேன்.
நீங்க இங்கேயே தான் ரெண்டு வருஷமா படுத்திருக்கீங்களா?
ரெண்டு வருஷம் அங்கே படுப்பேனா, நாலு நாளாக உள்ளுக்கு போவோம், வாந்தி விடியாரவும், உள்ளுக்கு போவோம், வாந்தி விடியாரவும்.
ஆ, அது எங்க இங்க டாக்டர் இருக்காங்களா பக்கத்துல?
தெரியலைங்க.
சரி, நான் காலையில வர டாக்டர் கூட்டு போனா போறீங்களா? நல்ல டாக்டரா பாத்தீங்கன்னா காலையில ஒரே ஒரு ஊசி போட்டாங்கன்னா சரியா போயிடும். நீங்க இப்படி அதுவும் இந்த பனியில இதுல இப்படி கிடக்குறதுக்கு ஒரு ஊசி போட்டாங்கன்னா அந்த கொஞ்சம் தெம்பு வந்துடும். ஒரு நாலு குளுக்கோஸை வைத்து சாப்பிட்டீங்கன்னா கூட சரியா போயிடும்.
பாத்ரூம்ல இருக்க பையன் தானே
ஆமா, நான் உங்க மகன் மாதிரி நினைச்சுக்கோங்க. இல்ல, நான் அதெல்லாம் கிடையாது.
நான் இருக்கிறேன்.
ஆஹ், இந்தாங்க, காலையில நீங்க போய் இந்த காசை வச்சு காலையில டாக்டரை போய் பார்த்து அதை வாந்திக்கு என்ன செய்யணும்னு கேட்டுக்கோங்க. உங்க மகன் மாதிரி நினைச்சுக்கோங்க. பால் பால் வாங்கிட்டு வந்திருக்கேன், பாலாவது குடிங்க. இது இருக்கட்டும். என்ன என்ன இது பால் வாங்கிக்கோங்க.
ரங்கநாதரே பெருமாளே நாராயணா, காலை ஒடிக்காத தலையை ஒடிக்காத, அயோத்தி உன் ஆளா.
ஒரு ஆசிரமத்துல போய் சேர்த்து விடுற, நீ அங்க இருந்துக்கோங்க. ஏன் இப்படி ரோட்ல கஷ்டப்படணும்?
வேண்டாம்ப்பா வேண்டாம்ப்பா.
இங்க யார் பாத்துக்கோ உங்களை?
ஆ குடி கொஞ்சம் கஞ்சி கஞ்சி குடிக்கிறாப்புல இருந்தாக்கா படுக்க இடம் இல்லை, அதனால தான் சாப்பாடு.
ஆ, என்ன வயசாகுது உங்களுக்கு?
அறுபத்தி ஏழு தான்ப்பா நடக்குது.
அறுபத்தி ஏழா? ஸ்ரீரங்கம் வந்து எவ்வளவு நாள் ஆகுது?
ஸ்ரீரங்கம் வந்து மூணு வருஷம் ஆச்சு.
மூணு வருஷமா இங்கதான் இருக்கீங்களா? ஆ, சொந்தக்காரங்களா யாரும் தேடி வரல. நான் என்ன சொல்ல, நான் நிம்மதியா நீங்க மூணு நேரம் சாப்பிட்டு இருக்குமா, நான் ஒரு ஆசிரமம் ரெடி பண்ணி தரேன், அங்க போய் இருங்களேன்.
இங்கே தான் மூணு நேரம் சாப்பாடு கொடுக்குறாங்கப்பா.
இங்க தராங்க. இப்ப இப்போ உடம்பு சரியில்லை, இப்படி தனியா இப்படி கிடக்குறீங்கல்ல.
இல்லை இல்லை,
பாருங்க, இப்ப டாக்டர்கிட்ட போயிருந்தீங்கன்னாலும் சரியா போகும். இப்ப நான் வந்து கொடுத்து பாக்குறதுனால சரி ரைட்டு, இல்லைன்னா இப்படி படுத்திருந்தீங்கன்னா யார் பாப்பா? ரோட்ல இருந்தீங்கன்னா இப்ப கேட்டீங்கல்ல, எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க. ரோட்ல இருந்தீங்க இப்ப என்ன சொல்லுவாங்க உங்களை? பாருங்க, உங்களை கூட்டிட்டு போக சொல்லுங்க, இங்க வைக்காதீங்க, அதான் இங்க படுக்காதீங்கிறாங்க அவங்க.
இது கூட அந்த பக்கம் போ படுத்துக்குவேன். அந்த பக்கம்
நீங்க கோயில் எப்படி உள்ள படுப்பீங்கல்ல, அங்க காலையில போயிருங்க.
அங்கதான் போவேன் காலையில.
நான் என்ன சொல்றேன், இதுக்குதான் சொல்றேன், எதுக்கு இப்படி கஷ்டப்படணும்? நான் ஒரு நல்ல இடத்துல உங்களை சேர்த்து ஒரு மூணு நேரம் சாப்பாடோட இருக்க வேண்டியதானே.
இங்கே மூணு ஆ துணிமணி கொடுக்குறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க.
இங்க நல்லா பாத்துக்கிறாங்களா? ஆ,
அவங்களுக்கு ஒன்றும் தொந்தரவு இல்லை. அவங்க போய் நமக்கு எட்டு நிமிஷம் இடம்.
இன்னும் கொஞ்சம் பால் ஊத்திக்கோ. சரி, இங்க வாங்க. இப்படி ரோட்ல படுக்காம ஓரமா அப்படி படுங்க, வாங்க எந்திரிங்க. ரோட்ல படுக்காம ஓரமா படுத்துட்டீங்கன்னா யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
மகராசனா இருக்கு பெருமாளே.
ஓகே. இங்கிட்டு படுத்துக்கிட்டீங்கன்னா யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
இல்லை, ராத்திரில அங்கே தான் படுத்திருந்தேன்.
அப்படியா?
ஆ, வரணும்னு தான் இருந்து.
ம். நான் அதான் நீங்க இவ்வளவு கஷ்டப்பட வேணாம், எங்கேயாவது வாங்கினா நீங்க வரமாட்டேங்கிறீங்க.
எண்ணம் பதினாறா இருக்கணும், மகராசனா இருக்கணும்.
ம். ம்.
இந்த ரெங்கநாதர் ஆலயம் விளங்குறது மாதிரி இந்த உலகம். என் பிள்ளை குட்டிங்களோட, தாய் பிள்ளைங்களோட, மக்க மனுஷரோட எல்லாரும் நல்லா.